tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamil voice dot com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், வறுமை நீங்கி செல்வம் கொழிக்க வீட்டிலிருந்து உடனடியாக வெளியேற்ற வேண்டியவைகள்.
Tamil voice dot com.
மனிதன் உயிர் வாழ்வதற்கு எப்படி உணவு, உடை, இருப்பிடம் அவசியமோ இன்றைய காலத்தில் அத்துடன் பணமும் மிகவும் அவசியமான ஒன்றாக உள்ளது. பணம் இல்லாவிட்டால் வாழ்வதே கடினம் என்ற நிலையில் நாம் உள்ளோம். எனவே ஒவ்வொருவரும் பணம் சம்பாதிப்பதற்கு சற்றும் ஓய்வெடுக்காமல் ஓயாது உழைத்துக் கொண்டிருக்கின்றோம். நம் நாட்டில் வாஸ்து மீது அலாதியான நம்பிக்கை உள்ளது. அந்த வாஸ்து சாஸ்திரத்தில் வீட்டின் வறுமை நீங்கி செல்வம் கொழிக்க வேண்டுமானால் வீட்டினுள் ஒரு சில பொருட்களை வைத்திருக்க கூடாது. ஏனெனில் அவை வீட்டின் செல்வத்தை தங்க விடாமல் தடுக்குமாம். இங்கு ஒருவரின் வீட்டில் செல்வம் கொழிக்க வேண்டுமானால் எவற்றையெல்லாம் வீட்டிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்று கூறுகின்றோம்.
Tamil voice dot com.
புறாக்கூடு. வீட்டில் புறாக்கூடு இருந்தால் அது வீட்டின் வறுமையை அதிகரித்து உறுதியற்ற நிலையை ஏற்படுத்தும். எனவே உங்கள் வீட்டில் பணம் சேர வேண்டுமானால் உங்கள் வீட்டினுள் இருக்கும் புறாக்கூட்டினை வெளியேற்றுங்கள். தேன்கூடு. வீட்டினுள் தேன்கூடு இருப்பது ஆபத்தானது மட்டுமன்றி வீட்டில் வறுமை மற்றும் துரதிர்ஷ்டத்தை ஈர்க்கும். உங்கள் வீட்டில் தேன் இருப்பின் உடனே அதை வெளியேற்றுங்கள். சிலந்தி வலை. வீட்டில் சிலந்தி வலை இருப்பது என்பது வாழ்வில் துரதிர்ஷ்டவசமான சம்பவங்கள் நடைபெறுவதற்கான அறிகுறியாகும். எனவே வீட்டில் சிலந்தி வலையை கண்டால் உடனே அதை சுத்தம் செய்து விடுங்கள்.
Tamil voice dot com.
உடைந்த கண்ணாடி. வாஸ்து சாஸ்திரத்தின்படி உடைந்த கண்ணாடிகளை வீட்டில் வைத்திருப்பது என்பது வீட்டில் வறுமையை அதிகரித்து எதிர்மறை ஆற்றல்களை ஈர்ப்பதாக கருதப்படுகிறது. ஆகவே உங்கள் வீட்டில் ஏதேனும் உடைந்த கண்ணாடி இருப்பின் அதை பத்திரப்படுத்தாமல் உடனே தூக்கி எறிந்து விடுங்கள். வௌவால். வௌவால் உடல்நல பிரச்சினை, மோசமான சம்பவங்கள், வறுமை அல்லது இறப்பை குறிப்பதாக கருதப்படும் ஒன்று. இத்தகைய வௌவால் வாழ்ந்து கொண்டிருக்கும் வீட்டினுள் நுழைவது கெட்ட சகுனம். எனவே மாலை நேரத்திற்கு பின் வீட்டின் ஜன்னல் கதவுகளை அடைத்து விடுங்கள்.
Tamil voice dot com.
வீட்டு சுவர்களில் விரிசல். உங்கள் வீட்டின் சுவர்களில் ஏதேனும் பிளவுகள் அல்லது விரிசல்கள் இருந்தால் அதை உடனடியாக சரி செய்யுங்கள். ஏதேனும் இம்மாதிரியான சுவர்கள் வீட்டில் அதிர்ஷ்டம் மற்றும் செல்வத்திற்கு இடையூறு ஏற்படுத்தி வீட்டில் எதிர்மறை ஆற்றல்களை ஈர்க்கும்.
ஒழுகும் குழாய். வீட்டினுள் இருக்கும் குழாய்களில் இருந்து எப்போதும் நீர் வடிந்து கொண்டிருந்தால் அதனால் நீர் மட்டும் வீணாவதில்லை, வீட்டின் நேர்மறை ஆற்றல்களும் வெளியேறிக் கொண்டிருக்கின்றன என்று அர்த்தம். எனவே இம்மாதிரியான குழாய் வீட்டில் இருப்பின் உடனடியாக சரி செய்யுங்கள். மொட்டை மாடி. பலரும் வீட்டின் மொட்டை மாடியில் ஒரு மூலையில் பழைய உபயோகமில்லாத பொருட்களை வைத்து குப்பை போன்று வைத்திருப்பார்கள். நீங்களும் உங்கள் வீட்டின் மொட்டை மாடியில் அப்படி வைத்திருந்தால் உடனே அதை அப்புறப்படுத்துங்கள். ஏனெனில் வாஸ்து சாஸ்திரத்தின்படி சுத்தமான மொட்டை மாடி வீட்டின் வறுமையை மென்மேலும் அதிகரிக்குமாம். காய்ந்த மலர்கள். பூஜை அறையில் சாமிக்கு பூக்களை கொண்டு அலங்கரிப்பது வழக்கம். அப்படி அலங்கரிக்கும் பூக்கள் காய்ந்து பல நாட்களாக பூஜை அறையில் இருப்பது வீட்டின் செல்வ வளத்திற்கு இடையூறு ஏற்படுத்தும். எனவே தினமும் தவறாமல் பூஜை அறையை சுத்தம் செய்யுங்கள்.
Tamil voice dot com.
காய்ந்த இலைகள். வீட்டினுள் அலங்கார செடிகள் வைத்து வளர்த்து வருபவராயின் தினமும் அதை சூதானமாக கவனித்து பராமரித்து வாருங்கள். ஒருவேளை அந்த செடியின் இலைகள் காய்ந்தால் அதை உடனே அப்புறப்படுத்துங்கள். ஏனெனில் வீட்டினுள் காய்ந்த இலைகள் இருந்தால் அது எதிர்மறை ஆற்றல்களை ஈர்த்து நிதி நெருக்கடிக்கு வழிவகுக்கும். இன்றைய tamil voice dot com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம், வறுமை நீங்கி செல்வம் கொழிக்க வீட்டிலிருந்து உடனடியாக வெளியேற்ற வேண்டியவைகள். மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamil voice dot com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.